Hello everyone, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்க்கெட் என்னெல்லாம் பண்ணுச்சு, நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுச்சு, அண்ட் எஃப்ஐஐ டிஐஎஸ் என்னெல்லாம் பண்ணாங்க, யூஎஸோடைய ஃபெட் ரேட் கட் என்ன ஆச்சு, நம்ம மார்க்கெட்ஸ் எப்படி அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு மார்க்கெட் சம்மரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டில் இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போத் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரொம்ப வொலட்டைலாக இருந்தது. Because அது வந்து நேற்று ஃபெட் ரேட் கட் பண்ணாங்க. But still global wise uncertainty இருக்குது. Because யூஎஸோட இன்ஃப்ளேஷன்ஸ் ரேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வந்து எஃப்ஐஎஸ் நிறைய செல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு டிஐஎஸ் பத்தலை. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு என்ன ஆச்சு நிஃப்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஒரு ரேஞ்ச் மார்க்கெட்டில் இருந்தது. It's hitting the support level and going to resistant level. அந்த ரேஞ்ச்லேயே தான் ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. Both Nifty and Sensex follows the same thing. Profit booking நிறைய நடந்துட்டு இருந்தது மார்க்கெட்ஸில். அண்ட் வீக் குளோபல் க்ளூஸ் நிறைய இருந்தது. Because வந்து அதை தான் நான் சொல்லியிருந்தால, யூஎஸ் வந்து ஃபெட் ரேட் கட் பண்ணியிருக்காங்க. பட் யூஎஸ் மார்க்கெட்ஸில் வந்து இப்போ பெருசாக வந்து நம்பிக்கை இல்லை. Because profits நல்லா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு குளோபல் வைஸ் சொல்கிறாங்க. பட் அப்போ இருந்தும் ஏன் ஃபெட் ரேட் கட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குது. அண்ட் யூஎஸோடைய ஃபெட்டுக்கும் ட்ரம்ப்புக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. அதை பற்றி இப்போ பார்ப்போம். ஏன் இந்த ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு, குளோபல் மார்க்கெட்ஸில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளேஷன்ஸ் ரேட்ஸ் வரப்போகுது. இப்போ அதுக்கு முன்னாடி இன்ஃப்ளேஷன் ஃபெட் ரேட் கட் பண்ணியிருக்காங்க zero point two five percentage. But ஃபியூச்சரில் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்ஸ் அண்ட் அதோடைய இன்ஃபர்மேஷன் வரப்போகுது. அதோடைய டேட்டா வச்சு மார்க்கெட்ஸ் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்க போகிறாங்க. அதனால வேர்ல்டு வைட் ரொம்ப ப்ரெஷர்ஸ் இருக்குது. அண்ட் then bond yields ரொம்ப ஏறிட்டு இருக்கு. அதனால எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக செல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பணத்தை வெளியவும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கு. அண்ட் இங்கே அந்த ஃபெட்டோடைய கவர்னருக்கும் ட்ரம்ப்புக்கும் ப்ராப்ளம் இருக்கிறதுனால மார்க்கெட்ஸ் ஒரு மாதிரி ரொம்ப ரேஞ்சாக இருக்குது, even though in foreign markets also. And sector wise பார்த்தீங்கன்னா, எனக்கு Banking செக்டார் செக்டாரில் வந்து ப்ரைவேட் Banking ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணல. They made loss. But public sector banks பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அண்ட் ரெண்டுமே பேங்க் செக்டர்ஸ் தான். பட் பப்ளிக் செக்டர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ப்ரைவேட் செக்டர்ஸ் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ it does mean வந்து பப்ளிக் செக்டர்ஸ் நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கு, ப்ரைவேட் செக்டர் நிறைய லாஸ் பண்ணியிருக்கு, அதனால தான் செல் பண்ணுறாங்கன்னு கிடையாது. நம்மளுக்கு கரெக்டான ரூட்ஸை காட்டல. மேபி ஃபியூச்சரில் நம்ம ரூட் கிடைக்கலாம். IT sector நான் நேற்று சொன்ன மாதிரி தான், நேற்று வீடியோலையும் நான் சொல்லியிருந்தேன், இப்போ அதை தான் சொல்கிறேன். யூஎஸ்ஸை நம்பி தான் நம்மளுடைய ஐடி செக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யூஎஸ் வேர்ல்டு வைடில் வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நம்மளுடைய IT sector அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணாது. That's why I T sector is falling. And pharmaceutical companies sectors எல்லாம் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது. Same in F M C G also. F M C G வந்து உங்களுக்கு தெரியும், எப்பயா இருந்தாலும் ரொம்ப ஸ்டேபிளாக தான் இருக்கும். பட் ஹை வேல்யூவேஷன் இருந்ததுனால கொஞ்சம் நேற்று ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் then automotives, ரொம்ப கரெக்ட் ஆகிட்டு இருக்கு automotives and metal stocks. Because ஆட்டோமோட்டிவ்ல வந்து அவ்வளோ பெரிய சேல்ஸ் கிடையாது. ஜிஎஸ்டி கட்னால லாஸ்ட் மந்த் வந்து கொஞ்சம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. But again it going back to the same places. And metal stocks பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைட் ரொம்ப ப்ரெஷர்ஸ் இருக்குது. அண்ட் சைனா வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸை கட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சப் டிமாண்டை சப்ளையை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணலை. ஸோ ப்ரைஸஸ் ரொம்ப விழுந்துட்டு இருக்கு. Indian markets and world wide markets also விழுந்துட்டு இருக்கு. எஃப்ஐஐஸ் நான் சொல்லியிருந்தேன் கண்டினியூஸாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது தாங்குற அளவுக்கு டிஐஎஸ் கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை. நேற்று இருந்ததுனால ஹோல்ட் பண்ணிட்டாங்க. But still D I Is trying to hold. But F I Is ரொம்ப லார்ஜாக இருக்கிறதுனால F I Is are selling constantly. And இதனால வந்து நம்மளுடைய ருபீஸும் வீக்கன் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. Not big but a small small இது பண்ணிட்டு இருக்காங்க. Rupees are go dollars are going out. அதனால ருபீஸ் வந்து வீக்கன் ஆகிட்டே இருக்கு. மேபி ஃபியூச்சரில் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் டேட்டா அண்ட் ஃபெட்டோடைய ரேட் கட்ஸை பொறுத்து நம்ம மார்க்கெட்ஸ் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்கேஸ் இன்னைக்கு நைட் அல்லது நாளைக்கு காலையில் க்ளோ க்ளோஸ் ஆகும்போது பாசிட்டிவ்ல global markets and U S market பாசிட்டிவ்ல close ஆச்சுன்னா மேபி இந்தியன் மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம நாளைக்கு காலையில தான் பார்க்க முடியும். ஸோ இது போல் நம்மளுடைய மார்க்கெட் நியூஸஸ் டெய்லி அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு Google form இருக்கும், அதை ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு மார்க்கெட்ஸ் பற்றி இல்லை எதை பற்றி இருந்தாலும் டவுட்ஸ் இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Google ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்கள், எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங். Thank you.